கோயம்புத்தூரில் சத்தி ரோடு பக்கத்தில் ஒரு சென்ட் வெறும் 4,99,000 ரூபாய்க்கு தர்றாங்க. அதுவும் DTCP approved gated community ப்ராஜெக்ட்குள்ளே 1 BHK 20 லேக்ஸ்லேயும் 2 BHK 33 லேக்ஸ்லேயும் கட்டித்தராங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் டு சத்தி NH ரோட்டில் கரியம்பாளையம் ஜங்ஷன்லேருந்து காரமடை போகிற மெயின் ரோட்டில் பெரிய புத்தூருங்கிற ஊரில் விருக்ஷம்ங்கிற பேரில் 5.5 ஏக்கர்ஸில் DTCP approved gated community project அமைச்சு சைட் சேல்ஸ் பண்ணுறாங்க. இதில் மினிமம் 1.5 சென்ட்லேருந்து 5.5 சென்ட் வரைக்கும் இருக்குது. 5.5 சென்ட் மேலே வேணும்னா ரெண்டு சைட்ஸை கூட நம்ம ஒட்டுக்கா புக் பண்ணிக்கலாம். இது நியூ ப்ராஜெக்ட்டுங்கிறதுனால ப்ரீமியம் சைட்ஸான north facing, east facing, north east corner site எல்லா சைட்ஸுமே இருக்குது. நமக்கு பிடிச்ச சைஸில் பிடிச்ச டைரெக்ஷனில் சைட்டை புக் பண்ணிக்கலாம். இந்த ப்ராஜெக்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா, கேட்டட் கம்யூனிட்டி, ப்ராஜெக்டை சுற்றியும் compound wall, 30 feet tar road, solar street light, common borewell, overhead water tank, எல்லா சைட்டுக்கும் water pipe connection, EB connection, park, இந்த மாதிரி எல்லா பேசிக் அம்யூனிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. அது போக என்ட்ரன்ஸ் ஒர்க், ஒவ்வொரு ரோட்லேயும் EB connection, இந்த மாதிரி டெவலப்மெண்ட் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்டில் நம்ம சைட்டாகவும் வாங்கிக்கலாம். ஒரு சென்ட் லேண்டோட ப்ரைஸ் 4,99,000. இல்லை வீடு கேட்டாலும் இவங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. 1 BHK ஹவுஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 20 லேக்ஸ், 2 BHK ஹவுஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 33 லேக்ஸ். சைட் வாங்குறதுக்கு 75% வரைக்கும் பேங்க் லோனும், சைட் வாங்கி வீடு கட்டுறதுக்கு 85% வரைக்கும் பேங்க் லோன் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்மக்கிட்ட மினிமம் 5 லேக்ஸ் டவுன் பேமெண்ட் இருந்தாவே இந்த ப்ராஜெக்டில் சைட் வாங்கிக்கலாம். சைட் வாங்கி வீடும் கட்டிக்கலாம். ரிமைனிங் பூரா பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. White Eagle Public School, Vidya Vikas International School, Saint Antony Matriculation School, KG Higher Secondary School, KMCH Hospital, NM Hospital, RL Hospital, இந்த மாதிரி நிறைய schools, colleges, hospital, super market, bus stop, ATM இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ப்ராஜெக்ட் வந்து கோயம்புத்தூர் டு சத்தி ரோட்டுக்கும் கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோடுக்கு இன்பிட்வீனில் அமைஞ்சிருக்கு. ப்ராஜெக்ட்ல இருந்து சத்தி ரோட் கரியம்பாளையமை ஜஸ்ட் 5 மினிட்ஸில் நம்ம ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் காரமடையை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5 to 10 மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாம். ரெண்டு என்ஹெச்சுக்கு இன்பிட்வீனில் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கிறனால ரெண்டு என்ஹெச்சையும் நம்ம ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரோட் கனெக்டிவிட்டியும் இருக்குது. சிட்டியில் லேண்ட் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் நமக்கு கம்மியான பட்ஜெட்டில் சைட் வேணும். அது DTCP approved gated கம்யூனிட்டியாகவும் இருக்கணும். அதுக்காக சிட்டியை விட்டு ரொம்ப அவுட் சைட் போயிடாமல் 30 to 40 மினிட்ஸில் ரீச் பண்ணுற மாதிரி ஒரு லேஅவுட்டாக இருந்தால் சூப்பராக இருக்குன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் சூட் ஆகும். இதில் எல்லா பேசிக் கம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இமீடியட்டாக வீடு கட்டி குடியேறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே செஞ்சுருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சைட் பார்த்தோம்னா சிட்டியில் ஆல்ரெடி வெல் டெவலப்டு ஏரியாவில் சைட் வாங்கி அது ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனால் இதுவே இந்த மாதிரி டெவலப்பிங் ஏரியாஸில் நம்ம சைட் வாங்கினோம்னா குயிக்காக ரேட் வந்து அதிகமாகும், நமக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு ஃபோன் நம்பர் வீடியோலே கொடுத்துருக்கேன். விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.